அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனித வரலாற்றை தொடராக கேட்டு வந்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெற்றோர்களுடைய மறு உலக நிலை என்ன என்பது சம்பந்தமாக பேச துவங்கி இருக்கிறோம். காரணம், இன்னைக்கு வலைதள உலகமாக மாறிவிட்டது. எப்போது நம்முடைய கொள்கைக்கு மாற்றமான கொள்கை உள்ளவர்கள் அதிகமாக உருவாக ஆரம்பித்தார்களோ அதற்கு பின்னால் இன்றைக்கு அஜித்குமார்கள்லாம் கப்சா விடுறாங்க, அஜித்குமார்கள்லாம் புர்கா விடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தவறான பிரச்சாரம் இன்றைக்கு பரவலாக்கப்பட்டு இன்னைக்கு எது பேசினாலும் ஆதாரம் கேட்கிற மாதிரியான ஒரு நிலைமை உண்டாகிட்டது. அதுவும் இல்லாம நம்ம இணையதள தொடர்பு அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே நிறைய செய்திகள் நம்முடைய கொள்கைக்கு மாற்றமானவைகளே பரவுகிறது. பேஸ்புக்ல, ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல இது போன்ற கொள்கை குழப்பவாதிகளுடைய விஷயங்கள் தான் அதிகமா நம்ம காதுல வந்து விழுது. என்னன்னா நம்ம கொள்கை தடுமாற்றத்திலே நம்ம ஆயிரும். ஒரு காலமெல்லாம் இருந்துச்சு, அதுக்கு மாதிரி என்ன சொன்னாலும் கேட்டு போற ஒரு காலம் இருந்துச்சு. இன்னைக்கு என்னன்னா எது பேசினாலும் ஆதாரம் கேட்கிற மாதிரியான நிலைமைக்கு தள்ளிட்டாங்க. அவங்களுடைய அந்த பிரச்சாரங்கள்ல ஒரு விஷயம் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பெற்றோர்கள் அல்லாஹ் காப்பாற்றணும், அவர்கள் நரகவாதிகள் அப்படின்னு பேசணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பெற்றோர்கள் நரகவாதிகள் அப்படின்னு பேசணும் அவங்களுடைய பிரச்சாரம். அதற்கு ஹதீஸ்களை வந்து தவறான கருத்தை சொல்லி அதுக்கான ஹதீஸ்களை எல்லாம் ஆதாரம் காட்டி இப்படி எல்லாம் இன்னைக்கு பிரச்சாரம் பண்ற காலமா இருக்கிற காரணத்தினால எதை பேசினாலும் நம்ம விளக்கமாக பேச வேண்டியதா இருக்கு. நம்ம ஆரம்பத்திலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த பரம்பரை சம்பந்தமாக சொல்லும் போது அல்லாஹ் தஆலா அல்லதி யராக ஹீன தகூம் வ தகல்லுபுக ஃபிஸ் சாஜிதீன், நபியே உங்களை அல்லாஹ் நீங்க தொழுகிற போது பார்க்கிறான். வ தகல்லுபுக ஃபிஸ் சாஜிதீன், உங்களை வந்து தொழுகையாளி சஜிதா செய்யக்கூடிய பரம்பரையிலேயே நாம என்ன செஞ்சோம், உங்களை வந்து கொண்டு வந்தோம். உங்களை அல்லாஹ் அடுத்தடுத்து சஜிதா செய்கிற அல்லாஹ்வை வணங்குற கூட்டத்துலதான் உங்களை கொண்டு வந்தோம் அல்லாஹ் சொல்றான்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு ஆயத்தை சொன்னோம். அப்புறம் அது என்ன நமக்கு தெரிவிக்குதுன்னா, பெருமானாருடைய பரம்பரை அவர்கள் இணை வைத்தவர்களாக சிலை வணங்கிகளாக அவர்கள் இல்லை, அவர்கள் ஏகத்துவ கொள்கையில் தான் இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த வசனம் தெரிவிக்கிறது.
இதுல வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பரம்பரையில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை ஆசர் ஒரு சிலை வணங்கி அவர் சிலை செய்து விற்பவராக இருந்தார் என்றெல்லாம் வரலாறுகள் சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையில் அந்த ஆசர் என்பவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தை அல்ல, அவருடைய தந்தை தாரக் என்று நாம் சொன்னோம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வந்து மாக்கான லின் நபியி வல்லதீன ஆமனு ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிகீன வலவ் கானு உலி குர்பா. எந்த நபிக்கும் ஈமான் கொண்டவர்களுக்கும் அனுமதி இல்லை. அதாவது அவருடைய சொந்தக்காரர்கள் அவங்க சிலை வணங்கிகளாக இருந்தால், முஷ்ரிக்குகளாக இருந்தால் அவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேடுறதுக்கு எந்த நபிக்கும் எந்த ஈமான் கொண்டவர்களுக்கும் அனுமதி இல்லை. சொந்தக்காரங்களுக்காக, அத்தா அம்மாவுக்காக அவங்க வந்து இணை வைப்பவர்களாக இருந்தால் அவங்களுக்கு பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து பாவ மன்னிப்பு கேட்டாங்க. வமாகான இஸ்திக்ஃபார் இப்ராஹிம் லி அபீஹி இல்லா மௌஇதத்தின் வஅதஹா இய்யா ஃபலம்மா தபய்யன லஹு அன்னஹு அதுவுல்லாஹி தபரஅ மின்ஹு இன்ன இப்ராஹிம் லஅவ்வாஹும் ஹலீம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் அவர்கள் தன்னுடைய தந்தைக்காக பாவ மன்னிப்பு தேடினார். அவர் அல்லாஹின் விரோதிதான் என்று தெரிந்த பிறகு பாவ மன்னிப்பை விட்டு விலகிட்டாரு அப்படின்லாம் வருது. இங்க எல்லாமே அபா அபான்னு வருது. அபானா தந்தையை எடுத்துக்கொள்ளும், அவங்களை யார் வளர்த்தாங்களோ அல்லது சிறிய தந்தை பெரிய தந்தை பார்ட்னர் எல்லாத்தையும் எடுத்துக்கோம். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறிய தந்தையுடைய பராமரிப்புல இருந்தார். அவருக்காகத்தான் பாவ மன்னிப்பு தேடினாங்க ஆரம்ப காலத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் அப்படி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா அவர் அல்லாஹ்வுடைய விரோதி என்ற காரணத்தினால் அவர் பாவ மன்னிப்பு கேட்பதை விட்டும் அவர்கள் விலகி கொண்டார்கள். சரிங்களா? இதை உறுதிப்படுத்துற இன்னொரு விஷயம் புராணத்துல வருது. அவங்க காபத்துல்லாவுல கட்டினது கடைசி காலம், காபத்துல்லாவுல கட்டினது கடைசி காலம். அப்ப அந்த நேரத்துல அவங்க பல துவாக்கள் செஞ்சாங்க. அதுல ஒரு துவா, ரப்பனா உஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகுமுல் ஹிசாப். இறைவா என்னை மன்னிப்பாயாக, என்னுடைய பெற்றோரை மன்னிப்பாயாக, மூமினான அனைவரையும் மன்னிப்பாயாக துவா செஞ்சாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தை இணை வைப்பார்களா இருந்தா இப்படி துவா வைப்பார்களா? இல்ல. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா ஓடுறது யாருக்காகனா தன்னை வளர்த்த சிறிய தந்தை ஆசருக்காக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தந்தை தாரக் என்று நாம் புரிஞ்சுக்கணும். ஆக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பரம்பரை பரிசுத்த பரம்பரை தான் என்பதை நாம் விளங்கிக்கிறோம். சரி, நாயகம் ஸல்லல்லாஹு அத்தா அம்மாவுடைய நிலைமை என்ன? ஐஷா நாயகி அறிவிக்கிற ஹதீஸ் கஷ்ஃபுல் கஃபா என்கிற ஒரு கிதாபில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில கடைசி ஹஜ்ஜை நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் செய்தார்கள்.
அகிபத்துல் ஹுஜூன் என்கிற பகுதியை பெருமானார் கடந்து சென்றார். அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். மிக கவலை மிக்கவராக இருந்தார்கள். மனச்சோர் உள்ளவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார். நானும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுவதை பார்த்து அழுதேன், ஆயிஷா நாயகி சொல்கிறார். பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பற்றி விளக்கினார்கள். யா உமைரா இஸ்தப்சிகி ஃபஸ்தலத்து இளைய ஜம்பில் வாயி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டகத்தினுடைய அந்த ஓரத்துல சாய்ந்து உட்கார்ந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கவலை நிறைந்தவர்களாக இருந்தார்கள். ஒட்டகத்துல சாய்ந்து உட்கார்ந்து ஆயிஷாவை இப்படித்தான் கூப்பிடுவாங்க, சொல்ல செல்லமா செக்க செக சிறந்தவளே உமைரா அப்படின்னு கூப்பிடுவாங்க. என்னை பிடிச்சுக்கோ அப்படின்னாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்திலே சாய்ந்து உட்கார்ந்து இருந்தாங்க. பிறகு சரியாக ஆனாங்க. பார்த்தால் பெருமானாரின் முகத்தில் புன்னகை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தார்கள், அவருடைய முகத்திலே புன்னகை. அப்ப ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நான் கேட்டேன் ரசூலுல்லாஹ்ட்ட, இதுக்கு முன்னாடி நீங்க அழுதீங்க, கவலையா இருந்தீங்க, இப்ப சிரிக்கிறீங்களே அப்படின்னு சொன்ன போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் என்னுடைய தாயாரின் கபருக்கு சென்றேன், என்னுடைய இறைவனிடத்துல கேட்டேன், அவரை திரும்ப உயிர் கொடுக்க சொல்லி கேட்டேன். அல்லாஹ் அவரை திரும்ப உயிர் கொடுத்து எழுப்பினார், அவர் ஈமான் கொண்டார் என்னை கொண்டு. அல்லாஹ் திரும்ப அவருக்கு உயிர் திரும்ப உயிர் மௌத்தாக்கி கபரில் வச்சுட்டான். தந்தை விஷயத்திலும் இப்படியே வருது. என்னுடைய ஆமனத்து பி அப்படின்னு வருது இன்னொரு ஹதீஸ்ல, ஆமனா பி, அந்த ரெண்டு பேருமே ஈமான் கொண்டார்கள் என்று ஹதீஸ்ல வருது. என்ன விஷயம்? அதாவது அவங்க வந்து நபிமார்கள் அனுப்பப்படாத காலத்துல வாழ்ந்தவங்க, அவங்க இணை வைக்காமல் இருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் வந்து நரகத்திற்குரியவர்கள் அல்ல. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடைப்பட்ட காலம் 500 ஆண்டு காலம், நபியாரும் வரல. அவங்களுக்கு அவங்க ஏகத்துவ கொள்கையில இருந்தார்கள் என்றால் போதும், அவர்கள் இணை வைக்கவில்லை என்றால் அவர்களுக்கு என்ன, சிலை வணங்கவில்லை என்றால் அவர்களுக்கு சொர்க்கம் தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தையும் தாயும் நபியா யாரும் வராத காலத்துல வாழ்ந்தவங்க, அவங்க ஏற்கனவே அவங்க ஏகத்துவத்திலாம் இருந்தாங்க. இந்த ஹதீஸ் மீண்டும் உறுதிப்படுத்துது, அவர்கள் மௌத்தான பின்னால் அங்க வந்து ஈமான் கொண்டார்கள் என்று வருவது எதை என்றால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்புவதற்காகவே அல்லாஹ் எழுதினான். அவர் நபி என்று சொல்வதற்காகவே அல்லாஹ் மௌத்தானவங்களை உயிர் கொடுத்து எழுப்பி அவரை நம்ப வைத்தான் என்று நாம் இந்த ஹதீஸை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரலாற்றை நாம் தொடர்ந்து பார்ப்போம். நிறைய அவர்கள் சொல்லுகிற ஆட்சேபனைக்குரிய பல விஷயங்கள் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ஒருத்தர் கேட்டாரு, என் அத்தா எங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி. இப்போ ரசூலுல்லாஹ் வந்து உன்னுடைய அத்தா வந்து நரகத்துல அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவர் முஸ்லிம்கா மௌத்தானாரு, இறைவரா மௌத்தானாரு. அதனால உங்க அத்தா நரகத்திலேன்னு சொன்னாரு. அவர் போனவரே கொஞ்சம் வருத்தமாவே போனாரு. நாயகம் திரும்ப கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு எங்க அத்தாவும் நரகத்துலதான் சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இந்த ஹதீஸுக்கான விளக்கு என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். அல்லாஹ் தஆலா உண்மையை சத்தியத்தை சத்தியமாக விளங்கி செயல்படக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.